திருவாக்கும் செய்கருமம் கை கூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் மாதலால் வானோரும் யானை முகத்தானே காதலால் கூப்புவார் தம் கை. துன்பமதை துளைத்தருளும் குருவே போற்று. தருமபுரம் ஆதீனம் மகா சன்னிதானம் அவர்களுக்கும் குருமார்களுக்கும் எனது தந்தை நல்லகுருந்தப்ப சுவாமி அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று இந்த பஞ்சாங்க ரகசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்ச அங்கங்களை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். ருதுக்கள் பற்றி எடுத்தோம். இன்னைக்கு வந்து கரணங்கள் கரணங்கள் நம்ம வந்து ராஜா, மந்திரி, சேனாதிபதி இதை பற்றி அந்த வருஷம் பிறந்தது யார் யாருக்கு என்ன பதவி, எந்த மாதத்தில் பிற என்ன நாளில் அது பிறக்குதோ அந்த அவர் யாராக வர்றாரு அதெல்லாம் பற்றி பேசினோம். இப்போ மகர சங்கராந்தி அப்படின்னு பஞ்சாங்கத்தில் ஒரு விசேஷமான தேவதையை பற்றி பேசுவோம். அந்த மகர சங்கராந்தி அப்படின்றது மகர மாத பிறப்பு. மகரத்தில் சூரியன் வரும்போது தை மாதம், தமிழுக்கு தை மாத பிறப்பு. எந்த கரணத்தில் பிறக்குதோ, கரணம் என்பது என்னன்னா திதியில பாதி கரணம். திதியில பாதி கரணம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு திதிக்கு ரெண்டு கரணம் வரும். அப்போ அறுபது அறுபது வினாழிக்கு ஒரு திதி இருந்துச்சுன்னா முப்பது நாழிகை ஒரு தி கரணமும் அதுக்கப்புறம் ஒரு கரணமும் இருக்கும். அது வரிசையாக இருக்கும், ரிப்பீட்டடாக இருக்கும். நாலு கரணங்கள் மட்டும் ஸ்திர கரணங்களாக இருக்கும். அது பௌர்ணமி நாள்லையும் அமாவாசை நாள்லையும் ஸ்திர ஃபிக்ஸ்டாக இருக்கும். மற்றதெல்லாம் வந்து மூவபிள் சரகரணங்கள். அவை வந்து சூரியன் நட்சத்திரத்து சூரியன் அமைப்பில் உள்ள பவகரணம், பாலவ கரணம், அப்புறம் வந்து கௌளவ கரணம், தைதுல கரணம், கரசை கரணம், வணிசை கரணம், பத்திரை கரணம். இது வரைக்கும் இவைகள் மாறி மாறி ரெண்டு ரெண்டாக பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். அமாவாசை திதி ஆரம்பிச்சோட ஆரம்பிக்கிறதுக்கு சகுனி கரணம் வரும். அதுலேயே அமாவாசைக்கு அந்த பத்திரக்கரணம் முடிஞ்சு அமாவாசை தொட போகிற அந்த ஹாஃப் வந்து சகுனி கரணமாக இருக்கும். அடுத்து அமாவாசை தொடங்கின உடனே சதுர்பதம் அப்படின்ற கர கரணம் இருக்கும். அதுக்கப்புறம் நாகவம்னு இருக்கும். அதுக்கப்புறம் அமாவாசை முடிய போக்கையில் முடிஞ்சதுக்கு அப்புறம் வர்றது கிம் சுக்கினம் அப்படின்ற கரணம் இருக்கும். நாலு கரணங்கள் இவைகள் வந்து ஸ்திரம். அது அமாவாசை பௌர்ணமியை ஒட்டி அந்த நாளும் வந்து பங்கேற்றுட்டு அவைகளுடைய வேலையை முடிச்சுக்கும். ஆனால் இந்த மற்ற கரணங்கள் வந்து ரிப்பீட்டடாக வரும். அப்படி வரும்போது தை மாத பிறப்பு எந்த கரணத்தில் இருக்கோ அந்த கரணத்துக்கு தேவதை ஃபிக்ஸ் பண்ணப்படுகிறது. அந்த தேவதை வந்து அது பாத்திரம், மாலை, அது போட்டிருக்க வஸ்திரம், அது எந்த வாகனத்தில் ஏறி வருது, எந்த திசையை நோக்கி போகுது அப்படின்னு பார்ப்பாங்க. அந்த மகர மாதம் பிறப்பை வந்து அவ்வளோ ரகசியமான விஷயங்கள். அது பிறப்புன்ற உத்தராயண பிறப்புன்னு பேர். அந்த பிறப்பில் வர்ற கரணம் வந்து எந்த மாதிரி கரணமாக இருக்குது, எந்த தேவதை ஏறி வருது அப்படின்னு பார்க்குறது. இந்த பஞ்சாங்க பட்டினம் அப்படின்னு சொல்லி வருஷம் பிறந்த உடனே பஞ்சாங்கத்தில் அந்த வருஷ பலனை தெரிஞ்சுக்கும் போது இவைகளை தெரிஞ்சுக்க வேணும். அந்த க அந்த தை மாசத்தையில் அந்த கரணம் வந்து பவகரணமாக இருக்கையில் மாசப்பிறப்பு இருந்துச்சுன்னா அந்த தேவதைக்கு பேர், தேவதைகளுக்கு பெயர் இருக்குது. அது எப்படி பெயருன்னா அது என்ன கிழமையில தோன்றுதோ. அது இப்போ வந்து பவகரணத்தில் முதல் கரணத்தில் மாதம் பிறக்குது. அந்த மாதம் வந்து ஞாய ஞாயிற்றுக்கிழமையாக பிறக்குது அப்படின்னா அகோர அகோரன் அப்படின்ற அந்த தேவதைக்கு பேர். அந்த அகோரனுக்கு அந்த அது அகோரன்னு பேர் பெற்று வந்திருந்தாலும் அவைகள் வந்து வைத்திருக்க வஸ்திரம், குடை, பாத்திரம், ஆகாரம், பூஷணம், பூ பூசுவது பூசுவது என்ன சந்தனம் பூசுதா என்ன பூசுதுன்றது, பூஷணம், பூ, வாகனம், தூபம், ஆயுதம், உப ஆயுதம், இவைகள்லாம் வந்து என்னென்னு வெரைட்டி இருக்குது. இந்த பதினோரு கரணத்துக்கும் தனித்தனி ஆயுதம், வஸ்திரம் இதுகள்லாம் இருக்குது. ஆனால் அவங்க பிறக்கிற நாள் எந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தாங்கன்னா அகோரன் என்று பெயர். திங்கக்கிழமை பிறந்தாங்கன்னா துவா துவாங்கிஷி அப்படி என்று பெயர். செவ்வாய்க்கிழமை பிறந்துச்சுன்னா மகோதரி என்று பெயர். புதன்கிழமை பிறந்ததுன்னா மந்தன் என்று பெயர். வியாழக்கிழமை பிறந்தா மந்தாகினி என்று பெயர். வெள்ளிக்கிழமை பிறந்ததுன்னா மித்ரன் என்று பெயர். சனிக்கிழமை பிறந்தா ராட்சசன் என்று பெயர். ஆனால் இவ இந்த பெயரில் தான் வந்து மகர சங்கராந்தி தேவதை வரும், அந்த பேரில் வரும். ஆனால் இங்கே பவகரணமாக இருந்தால் அதோடைய வஸ்திரம் வந்து வெள்ளையாக இருக்கும், வெண்குடை பிடித்திருக்கும், பாத்திரம் வந்து பொற்களமாக இருக்கும், ஆகாரம் வந்து அன்னம், பூசிக்கிறது வந்து கஸ்தூரியை பூசிக்கும். பூ.
பூஷணம் வந்து மாணிக்கம், பூ வந்து புன்னை மலரை அணிந்திருக்கும். எந்த பவகரணத்தில் பிற அந்த இது பிறந்திருந்து இந்த தேவதைகளில் எந்த தேவதையாக இருந்தாலும் எந்த நாளில் அந்த பவகரணம் வந்திருந்தாலும் சங்கர மகர சங்கராந்திக்கு இவைகள் உகந்ததாக இருக்கும். வாகனம் வந்து சிங்கத்தில் ஏறி வரும். தூபம் வந்து அகில் புகையில் தூபம் காமிக்கணும். ஆயுதம் வந்து உலக்கை, அது உப ஆயுதம் வந்து தடி, உலக்கை தடி இதெல்லாம் வந்து நம்ம வராய்க்கு சொல்கிற மாதிரி அப்படி இருக்கும். அந்த அமைப்பில் பவகரணத்தில் பிறக்கிறவங்களுக்கு இருக்கும். அதே போல் பாலவகரணத்தில் பிறந்திருந்தால் வஸ்திரம் சிகப்பாக இருக்கும், குடை வந்து பச்சை குடையாக இருக்கும், பாத்திரம் வந்து வெள்ளி பாத்திரமாக இருக்கும், பாயாச ஆகாரம் சாப்பிடும், பூசுவது வந்து சந்தனத்தை பூசிக்கும், அணியிற பூஷணம் வந்து முத்து, பூ வந்து சிறு செண்பகப்பூ மாலை அணிந்திருக்கும், சிறு செண்பகப்பூ மாலை அணிந்திருக்கும். வாகனம் புலி வாகனத்தில் வரும். தூபம் வந்து சந்தன பொடியால் செஞ்ச தூபம் போடணும், புகை. ஆயுதம் வந்து வல்லையர் வல்லையம் அப்படின்றது ஈட்டி, அடுத்த உப ஆயுதம் வந்து கத்தி. இப்படி அந்த ஆயுதம் சுமந்து வரும் அந்த கிழமையை பொறுத்து. அதே செவ்வாய்க்கிழமை பிறந்திருந்தால் மகோதரி என்று பெயர். ஆனால் மகோதரி என்று பெயர் அந்த கரணம் வந்து கௌளவ கரணத்தில் பிறந்திருந்தா வஸ்திரம் கண்டாங்கி துணியை கட்டியிருக்கும், குடை வந்து கருப்பு குடையாக இருக்கும், பாத்திரம் வந்து செப்பு பாத்திரமாக இருக்கும், ஆகாரம் வந்து பணியாரம் சாப்பிடும், பூ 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 பூசுவது குங்குமத்தை பூசிக்கும், பூஷணம் வந்து வெள்ளி, இந்த ஆபரணங்கள் வந்து வெள்ளி, பூ வந்து மகிழம்பூ, வாகனம் வந்து பன்றி, தூபம் வந்து வில்வத்தூளால் போடுற தூபம், ஆயுதம் வந்து சிலாக்கோல்ன்ற ஆயுதம் வச்சுருக்கோம். உப ஆயுதம் வந்து வெண் தாமரை பூ இலை இலைச்சை அப்படின்றத ஆயுதமாக வச்சுருக்கோம். அதே போல் பவகரணம் முடிஞ்சு பாலவகரணம் முடிஞ்சு கௌளவகரணம் முடிஞ்சு அடுத்து வர்ற தைதுளை கரணத்துக்கு வஸ்திரம் வந்து மஞ்சள் வஸ்திரமாக இருக்கும், மஞ்சள் புடவை, குடை வந்து பொன் குடை, இந்த பாத்திரம் வந்து இரும்பு பாத்திரமாக இருக்கும், ஆகாரம் வந்து அப்பம், அதை பூஷணம் உடம்புல போட்டிருக்க நகைகள் வந்து கோரோசனம். அந்த உடம்புல போட்டிருக்க வாசனை திரவியம் வந்து கோரோசனை. உடம்புல போட்டிருக்க நகை வந்து பூஷணம் வந்து வஜ்ரம், வஜ்ரம்னா வைரம்னு பேர். பூ வந்து மல்லிகை பூ சூடி இருக்கும். வாகனம் வந்து கழுதை வாகனத்தில் வரும். தூபம் வந்து குங்குமப்பூ தூபம் போட்டிருக்கும். குங்குமம் தூபம் தூபம் வந்து குங்குமம், அது வந்து மஞ்சள் சுண்ணாம்பெல்லாம் சேர்ந்தது குங்கும தூபம். ஆயுதம் வந்து வில்லு, உப ஆயுதம் வந்து அம்பு. அதே தை மாதம் கரசை கரணத்தில் பிறந்துருந்துச்சுன்னா வஸ்திரம் வந்து கருப்பு புடவை, குடை வந்து மயில் இறகினால் குடை, பாத்திரம் வந்து ஈய பாத்திரத்தை வச்சுருக்கோம். ஆகாரம் வந்து பால், பூசுவது வந்து காசு காசி கட்டின்னு ஒன்று இந்த ராமேஸ்வரம் போனோம்னா வாங்கிட்டு வருவாங்க அந்த காசி கட்டி. அடுத்து வந்து பூஷணம் வந்து பாணி மாணிக்கம், அணிஞ்சிருக்க ஆபரணம் வந்து மாணிக்கத்தில் இருக்கும். பூ வந்து செம்பருத்தம் பூ. வாகனம் வந்து யானை. தூ தா தூபம் வந்து நீல நீல உண்டை அப்படின்றது, நீல உண்டை. ஆயுதம் வந்து வெண் சாமரம். உப ஆயுதம் வந்து தராசுக்கோள். அதே போல் அந்த இன்னும் வரிசை கரணத்தில் பிறந்தால் வஸ்திரம் வந்து கம்பளி, குடை வந்து பீற்ற குடை, பாத்திரம் வந்து பஞ்ச லோகம், ஆகாரம் வந்து தயிர், பூசுவது வந்து மஞ்சள், பூஷணம் அப்படின்றது வித்ருவம், பூ வந்து நீலலோசனம், வாகனம் வந்து எருமை, தூபம் வந்து சங்கு பொடி, ஆயுதம் வந்து கயிறு, உப ஆயுதம் வந்து பாம்பு. அதே மாத பிறப்பு வந்து பத்திரை கரணத்தில் நடந்துச்சுன்னா வஸ்திரம் தோல், தோலால் ஆன வஸ்திரம், குடை வந்து கம்பளி குடை, பாத்திரம் வந்து வெண்கல பாத்திரம், ஆகாரம் வந்து சித்திரான்னம், பூசுவது கற்பூரம், பூஷணம் அந்த உடம்புல போட்டுக்கிற ஆபரணம் புஷ்பராகம், பூ வந்து குன்றிமணி பூ, வாகனம் வந்து நாய், தூபம் வந்து நல்ல தண்ணீர், ஆயுதம் வந்து அங்குசம், உப ஆயுதம் சூலம். அதே அந்த தை மாதம் சகுனிகரணத்தில் பிறந்துச்சுன்னா வஸ்திரம் கந்தை, குடை வந்து முறம், பாத்திரம் வந்து கல் பாத்திரம், ஆகாரம் வந்து வெல்லம், பூச்சோறு, பூ பூஷணம் பூசுறது வந்து கரு கருத்த நூல், உடம்புல போட்டுக்கிற ஆபரணம் கருத்த நூல், பூ வந்து செண்பகப்பூ, வாகனம் ஆடு, தூபம் வந்து அகில், ஆயுதம் அம்பு, உப ஆயுதம் சக்கரம். இதே தை மாத மகர சங்கராந்தி சதுரு சதுஸ்பாதம் அப்படின்ற கரணத்தில் பிறந்ததுன்னா வஸ்திரம் தாழை, குடை வந்து பலாஸ் பலாசிலை, மா பாத்திரம் வந்து மரப்பாத்திரம், ஆகாரம் வந்து தேன், பூசுவது விபூதி, பூஷணம் வந்து கடினமணி கடிகமணி, பூ வந்து கொன்றை மலர், வாகனம் எருது, தூபம் சந்தனம், ஆயுதம் அம்பு, உப ஆயுதம் அங்குசம். அதே தை மாதம் நாகவ கரணத்தில் பிறந்துச்சுன்னா வஸ்திரம் வந்து மரத்தோல், குடை வந்து வண்ணக்குடை, பாத்திரம் வந்து பாத்திரம் வந்து கப்பறை, ஆகாரம் நெய், பூசுவது கதம்பம், பூஷணம் வந்து வைடூரியம், பூ வந்து ஓலைப்பூ, வாகனம் கோழி, தூபம் சாம்பிராணி, ஆயுதம் அம்பு, உப ஆயுதம் எரிபடை. எரிபடை எரிபடைன்றது வந்து அந்த இது ஆஸ்திரேலியாவில் பயன்படுத்துவாங்க அந்த ஆயுதம். அதை எரிஞ்சிட்டு மறுபடியும் திருப்பி நம்ம கைக்கே வரும். ஹிம்ஸ்துக்கினம் புழு கிருமி அப்படின்றது அது இந்த அமாவாசை பௌர்ணமி திதிகளில் இந்த கிம்ஸ் துக்கினம் இருக்கும். இந்த கிம்ஸ் துக்கினத்தில் பிறந்த மனுஷி தான் ஜெயலலிதா. அந்த அம்மா வந்து இறப்புக்கு அப்புறம் கொஞ்ச நாள் அந்த உடம்பு வந்து பூச்சிகள் சாப்பிட்ற மாதிரி இருந்து இறந்துச்சு. இந்த மகர சங்கராந்தி அது மாதிரி பிறந்துச்சுன்னா வஸ்திரம் வந்து அரை சட்டை, குடை வந்து பட்டுக்குடை, பாத்திரம் வந்து மூங்கில், ஆகாரம் வந்து சர்க்கரை, பூசுவது ஜவ்வாது, பூஷணம் வந்து முத்து, பூ வந்து கொங்கு மலர். வாகனம் வந்து கோழி, தூபம் வந்து குங்குளிகம், உப ஆயுதம் வந்து அம்பு, ஆயுதம் வந்து அம்பு, உப ஆயுதம் வாள். இப்படி பதினோரு கிரகங்களுக்கும் உள்ள பதினோரு கரணங்களுக்கும் உள்ள தேவதைகளுடைய இதுகளை சொல்லியிருக்கேன். அதில் திங்கக்கிழமை பிறந்திருந்தா துவாங்கிஷி அப்படின்னும், செவ்வாய்க்கிழமை பிறந்தா மகோதரினும், புதன்கிழமை பிறந்தா மந்தன் என்றும், வியாழக்கிழமை பிறந்தா மந்தாகினி என்றும், வெள்ளிக்கிழமை பிறந்தா மித்ரன் என்றும், சனிக்கிழமை பிறந்தா ராட்சசன் என்றும், ஞாயிற்றுக்கிழமை பிறந்தா அகோரன் என்றும் அந்த தேவதைகளுக்கு பெயரிட்டு அழைக்கப்படுகிறது. இதுக்கப்புறம் இந்த அவங்க அணிஞ்சு வர்ற ஆயுதம், வஸ்திரம், குடை இவைகளுடைய பலன்களை பின்னாட்களில் நான் அடுத்த கிளாஸில் சொல்கிறேன்.